கலித்தொகை - பாலைக் கலி பாடல் சால் சிறப்பின் சினையவும் சுனையவும் நாடினர் கோயல் வேண்டா நயந்து தாம் கொடுப்ப போல் தோடு அவிழ் கமழ் கண்ணி தையூஉப் புனைவார்கண் தோடுறத் தாழ்ந்து துறை துறை கவின் பெற செய்யவள் அணி அகலத்து ஆரமொடு அணி கொள்பு தொய்யகம் தாழ்ந்த கதுப்பு போல் துவர் மணல் வயைவார் அவிர் அறல் இடை போழும் பொழுதினான் விரிந்து ஆனனா மலராயின் விழித்து ஆலும் குயிலாயின் பிரிந்து உள்ளார் அவராயின் பேதுறூஉம் பொழுதாயின் அரும் படர் அவலநோய் ஆற்று வழி என்னாது வருந்த நோய் மிகுமாயின் வணங்கிரை அளி என்னோ? புதலவை மலராயின் பொங்கரின வண்டாயின் அயலதை அலராயின் அகன்று உள்ளார் அவராயின் மதலையில் நெஞ்சொடு மதனிலள் என்னாது நுதல் ஊறும் பசப்பாயின் நுணங்கிரை அளி என்னோ? தோயின அறலாயின் சுரும்பு ஆர்க்கும் சினையாயின் மாவின தளிராயின் மறந்து உள்ளார் அவராயின் பூ எழில் இழந்த கண் புலம்பு கொண்டு அமையாது பாயல் நோய் மிகுமாயின் பைந்தொடி அளி என்னோ? என ஆங்கு ஆயிழாய். ஆங்ஙனம் உரையாதி சேயார்க்கு நாம் தூது மொழிந்தனம் விடல் வேண்டா நம்மினும் தாம் பிரிந்து உறைதல் ஆற்றிலர் பரிந்து எவன் செய்தி வருகுவர் விரைந்தே. புகழ் பெற்ற கிளைகளும் சுனைகளும் யாரும் பறிக்காமலேயே பூக்களைத் தாமே விரும்பித் தருவது போல, திருமகளின் அழகிய மார்பில் அணியும் மாலையைப் போல, பூக்கள் கொத்து கொத்தாய் பூத்து நறுமணம் பரப்பி மாலை தொடுப்பவர்களுக்காக தாமே தாழ்ந்து தொங்கி ஆற்றங்கரைகள் தோறும் அழகூட்டுகின்றன. தொய்யகம் அணிந்து தொங்கும் கூந்தல் போல சிவந்த மணலில் வையை ஆற்றின் தெளிந்த நீர் ஓடும் இந்த வசந்த காலத்தில் மலர்கள் இடைவிடாமல் பூத்துக் கொண்டே இருக்க, குயில்கள் கூவிக் கொண்டிருக்க, அவர் என்னை பிரிந்து என்னைப் பற்றி நினைக்காமல் இருந்தால், இந்த மயக்கமான காலத்தில் நான் இந்த மிகுந்த துயரத்தை தாங்குவேனோ? தாங்க மாட்டேன். என் துன்பம் அதிகமாகுமானால், அழகிய மெல்லிய தோள்களை உடையவளே! இதில் என்ன இரக்கம் இருக்கிறது? புதர்களில் மலர்கள் பூத்திருக்க, வண்டுகள் ஆரவாரம் செய்து கொண்டிருக்க, சுற்றியுள்ளவர்கள் மகிழ்ந்திருக்க, அவர் என்னை விட்டுப் பிரிந்து தூரமாய் இருந்தால், மனம் தளர்ந்து மகிழ்ச்சியில்லாமல் நான் இருக்கிறேன் என்று அவர் எண்ணாமல், என் நெற்றியில் பசலை படருமானால், மெல்லிய தோள்களை உடையவளே! இதில் என்ன இரக்கம் இருக்கிறது? ஆற்றுகளில் தெளிந்த நீர் ஓடிக்கொண்டிருக்க, வண்டுகள் கிளைகளில் ரீங்காரம் இட்டுக் கொண்டிருக்க, மாமரங்களில் தளிர்கள் துளிர்த்திருக்க, அவர் என்னை மறந்து தூரத்தில் இருந்தால், என் கண்கள் தங்கள் அழகை இழந்து வருத்தப்படுவதுடன் நிற்காமல் படுக்கையில் என்னை பிரிந்த துயரம் நோயாய் அதிகரித்தால், பச்சை நிற வளையல்களை அணிந்தவளே! இதில் என்ன இரக்கம் இருக்கிறது? அழகிய அணிகலன்களை அணிந்த தோழியே!
அப்படி நீ பேசாதே. நாம் அவருக்கு தூது சொல்லி அனுப்பிவிட்டோம். இனி கவலைப்பட வேண்டாம். அவர் நம்மை பிரிந்து இவ்வளவு காலம் இருப்பது அவருக்கு தாங்காது. நம்மீது இரக்கம் கொண்டு விரைவிலேயே திரும்பி வருவார். சுருக்கம்: வசந்த காலத்தில் இயற்கையின் அழகு பெருகும் வேளையில் தலைவன் பிரிந்த துயரம் தாங்காமல் தலைவி மிகுந்த வருத்தத்திலும் உடல்நலக் குறைவிலும் மூழ்குகிறாள். மலர்களும் குயிலின் கூவலும் அவளின் துன்பத்தை மேலும் அதிகரிக்கின்றன. பிரிவின் வலியால் அவள் வாடுவதைக் கண்டு தோழி அவளைத் தேற்றி தூது அனுப்பியுள்ளதால் தலைவன் இரக்கம் கொண்டு விரைவில் திரும்பி வருவான் என்று உறுதியளிக்கிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.